வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு DETERMINATION, வைராக்கியம். தோல்வி வந்தால் துவண்டு விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து இலக்கை அடைவது. இது குறித்து நமக்கு வழிகாட்ட இருப்பவர் பிரபல மோட்டிவேஷனல் ட்ரெயினர் திரு நந்தகுமார் IRS sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நம்முடைய மாணவர்கள் பெரும்பாலும் ஏன்னா கடினமாக படிக்கிறாங்க அல்லது ஒரு நல்ல இலக்கை நோக்கி முயற்சி செய்கிறாங்க. பட் சில தோல்விகள் வரும்போது துவண்டு விடுகிறார்கள். ஒன்று ஆசிரியர்களுடைய டிமோட்டிவேஷன் அல்லது பெற்றோர்களுடைய டிமோட்டிவேஷன், அதுவும் ஒரு காரணம். பட் இதை எப்படிப்பட்ட சூழலை எப்படி எதிர்கொள்வது, இது படிப்பில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் இந்த மாதிரி தோல்விகளை எப்படி எதிர்கொண்டு ஒரு வைராக்கியத்துடன் இருப்பது?
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட வரி ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அது ஆக்சுவலாக. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே, எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா அப்படின்னு, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா அப்படின்னு. மேடு பள்ளம் இருக்கதான் செய்யும், அதெல்லாம் தாண்டி காலை முன்வைக்கணும் அப்படின்ற பட்டுக்கோட்டையோட கல்யாண சுந்தரம் வரிகள் தான் எனக்கு எப்பவுமே மனசுக்குள்ள DETERMINATION வர்றப்ப, சரியா திண்ணமா இருக்கணும் மனசுக்குள்ள. நான் அதாவது என்ன வந்தாலும் சரியா, எது வந்தாலும் நாம சம்டைம்ஸ் அந்த லைட் ஹவுஸ் வச்சிருப்பாங்கல்ல, என்ன புயல் அடிச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே நின்று அந்த வழி காமிக்கிற மாதிரி நம்மளோட DETERMINATION அப்படிதான் நம்மளுக்குள்ள இருக்கணும். எது நம்மளுக்குள்ள மனசுக்குள்ள எதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள திண்ணமா இருக்கோ அது அடையிற வரைக்கும் நாம டிட்டர்மின்டா இருப்போம். அது வீக்கா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாம நம்மளோட டிட்டர்மினேஷன்ல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஓகேப்பா நம்ம தலையெழுத்து நம்மளுக்கு வாச்சது நம்மளுக்கு போனது அப்படின்னு. தலைவர்கள் யாரும் அந்த மாதிரி நீங்க நெல்சன் மண்டேலாம் வச்சுக்கோங்க, சிறைக்குள்ள எத்தனை ஆண்டுகள் சவுத் ஆப்பிரிக்காவோட அந்த பிளாக்கோட டிட்டர்மினேஷனுக்காக he was so determined, spending his in each and every day that one day this black people will have an independence அப்படின்ற அந்த DETERMINATION இல்லை. அவ்வளோ டிட்டர்மினேஷன்லாம் நம்மளுக்கு இருக்குமா இல்லை, இருந்தாலும் கொஞ்சமாவது.
கற்றல் குறைபாடுங்கிற ஒரு பெரிய சேலஞ்ச், அதுக்கிடையில் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் சிவில் சர்வீஸை ஜெயிச்சதுங்கிறது, அதில் இதை அப்ளை பண்ணி சொல்ல முடியுமா?
10th முடிச்சுட்டு 10th mark sheet எனக்கு வரவே இல்லை. ஆக்சுவலாக டிபிஐயில் போய் நான் இத்தனைக்கும் சொன்னேன் டேரக்டர்கிட்டும் ஜாயின்ட் டேரக்டர்கிட்டும், இந்த பில்டிங் வெளியில ட்ரிப்ளிகேன்ல லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு இங்கே வந்து நின்றுப்பேன். எனக்கு சர்டிஃபிகேட் வராதான்றதுக்காக ரொம்ப நாளாக அந்த 10th certificate ஏன் வரலன்னு பார்த்தா, எனக்கு என்னோட ஸ்கூலில் அந்த 6th to 8த்தோட ஒரு என்கொயரி ஒன்று பெண்டிங் இருந்தது. நான் அந்த படித்த ஸ்கூலில் அது அவங்க வந்து ஃபீட்பேக் அனுப்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு போல இருக்கு. ஸோ அதனால் அது டைம் ஆனதுனால எனக்கு 10th certificate எல்லாருக்கும் ஸ்கூலில் வாங்கிடுவாங்க. நான் ப்ரைவேட்னால எனக்கு வரல. ஒரு ஒரு நாளும் எங்கள் அம்மாகிட்ட போய் கேட்குறப்ப, என்னம்மா சர்டிஃபிகேட் வந்துச்சா, நைட்டு போய் சர்டிஃபிகேட் வந்துச்சா, டே வந்தா சொல்ல மாட்டேனாடா அப்படின்னு. ஒரு நாள் வந்து டே ஏதோ போஸ்ட்மேன் வந்தாரா உனக்கு ஏதோ வந்துக்குதுனாங்க. அது பிரித்து பார்க்குறப்ப என்னோட DETERMINATION என்ன தெரியுமா, நான் என்ன வாங்கணும் மனசுக்குள்ள. ஏன்னா நான் வாங்கினது மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட DETERMINATION இந்த சிஸ்டம்ல நான் பாஸ் பண்றேன்னா அப்படின்றதான் என்னோட DETERMINATION. அது 35 போதும் எனக்கு. 35க்கு மேல எனக்கு எது வந்தாலும் லாபம் தான். 35க்கு மேல பாஸ் பண்ணிட்டேன்ல, அந்த டிட்டர்மினேஷன்ல தான் என்ன ஆச்சுன்னா, மார்க் ஷீட் பார்த்த உடனே எனக்கு இனம் புரியாத சந்தோஷம்.
இந்த மாணவர்களுக்கு அது சாதாரணமாக தெரியலாம். பட் நீங்கள் வந்து பெரும் போராட்டத்துக்கு இடையில் அதை சாதிச்சிங்கிற விஷயத்த கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது லாட்ரி சீட்டுன்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க. But what was your life at that time?
அதுதான் நான் சொல்றேன், லாட்டரி டிக்கெட் விற்கிற நேரம் போக அந்த ப்ராப்ளம்லாம் என்னன்னா, ஒரு ஒரு ப்ராப்ளமும் நான் உட்காந்து எப்போனா நைட்டு 11:30க்கு மேலே உட்காந்து படிக்கணும்.
அது வரைக்கும் லாட்ரி சேல்ஸு வேற என்ன?
காலைல 5:30 நைட்டு 11:30 ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஏன்னா வித்துட்டு திரும்ப லாட்ரி வாங்கி திரும்ப விற்கிறேன்னு வரப்ப எனக்கு 11:30க்கு அப்புறமா இல்லைன்னா நடுவில் எனக்கு எங்கேயாவது கொஞ்சம் நடுவில் ஏதாவது இந்த விற்காதப்ப கொஞ்சம் பிரேக் இருக்கிறப்ப அப்போ எடுத்து பார்க்குறது. இந்த நேரங்கள்ல தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும் DETERMINATION. டிட்டர்மிண்டா இருக்கிறப்ப எப்படி இருக்கும்னா, நாம கிடைக்கிற நேரத்தெல்லாம் பயன்படுத்துவோம்.
ரெகுலர் ஸ்கூல் லைஃப் இல்லாமல் லாட்ரி சீட்டு விற்கிற தொழிலை செய்து கொண்டே கிடைக்கிற நேரத்தில் படிப்போம்.
ஆமா, நம்ம டிட்டர்மிண்டா இருந்ததுன்னா கிடைக்கிறது எல்லாத்தையும் பயன்படுத்துவோம். அது கஷ்டம் கிஷ்டம் அதாவது நம்ம வந்து எதையும் கம்ஃபர்ட்டா எதிர்பார்க்க மாட்டோம். கிடைக்கிறது எல்லாத்தையும், கிடைக்கிற நேரம் எல்லாத்தையும், கிடைக்கிற இடம் எல்லாத்தையும், அது காத்து இருக்கா, காத்து வர நல்லா காத்து வருதா, லைட் இருக்கா எல்லாம் கிடையாது. இந்த நேரம் கிடைச்சது இல்லை, இந்த இடத்துல உட்காந்து படிக்கணும், அவ்வளவுதான். என்ன நம்மளுக்கு புரியுது புரியல, உட்காந்து படிச்சிடணும், அவ்வளவுதான். அந்த தாட் தான் இருந்தது.
நீங்கள் இவ்வளோ சேலஞ்சஸ்க்கு இடையில் படித்ததை பற்றி சொன்னீங்க. ஆனால் இன்றைய மாணவர்கள் அவங்களுக்கு பல கம்ஃபர்ட் இருந்தால் கூட சிறு சிறு தோல்விகள், ஒன்று மதிப்பெண் குறைவதோ அல்லது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸோ ஒரு பெரிய கவலையை உருவாக்குது. ஏன்னா இதை எதிர்கொண்டு வருவதற்கு உங்களுடைய டிப்ஸ் என்ன சார்?
பொதுவாக பசங்க கீழே விழுந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேரண்ட்ஸோட ஆட்டிடியூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா போய் தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த குழந்தை அதுவாக ஏஞ்சிக்குதா அப்படின்னு அதுவாக ஏஞ்சிக்கும்.
அட்டென்ஷன் கொடுக்குறப்ப அழ ஆரம்பிச்சிடும். அது அந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டிஸ் அண்டர்கோ பண்ணுற, சைக்கலாஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் அண்டர்கோ பண்ணுறதை அலோவ் பண்ணணும். அலோவ் பண்ணுறப்ப நாளைக்கு லைஃப் ஒன்றும் விதின் வால்ஸ் இல்லை, ஓப்பன் வேர்ல்டு. ஓப்பன் வேர்ல்டுக்குள்ளே இந்த பெர்முடேஷனில் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக வச்சுக்கணும். பொத்தி பொத்தி வளர்க்குறத விட கொஞ்சம் ஓப்பனாக விட்டு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் பார்க்கட்டுமே. பார்த்தாங்கன்னா நாளைக்கு நம்ம கூட இருக்கணும் அவசியம் இல்லை. நம்ம கூட இல்லைனாலும் அவங்க டிட்டர்மெண்டாக அவங்க லைஃப்பை நடத்திக்கிறதுக்கான அவங்க லீட் பண்ணிப்பாங்க. இதுதான் ரொம்ப சிம்பிளான பேரண்ட்ஸுக்கும் சரி பசங்களும் சரி. குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா தவழ்றப்ப அது ஏஞ்சி நிற்க ஆரம்பிக்கும். ஏஞ்சி நிற்க ஆரம்பிக்கிற அது கீழே விழுந்துரும். அதுவாக ஏஞ்சி அதுக்கு அந்த கெப்பாசிட்டி வர வரைக்கும் முதல்ல புரண்டோம். புரள்றதை தான் நம்ம கொண்டாடுவோம், சரி ஸ்வீட் கொடுப்பாங்க, அது பல்ட்டி அடிச்சிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஏஞ்சி நிற்கிறப்ப அது என்ன பண்ணுவோன்னா ஒரு செவுத்தை வச்சு அப்படி நிற்கும். ஏன்னா தனியாக நிற்க முடியாது, அப்படி வச்சு அப்படி அப்படியே தட்டி நிற்கும். அப்புறம் அது ஸ்டெபிளைஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கு ஆர்வம் இருக்கும், வேகமாக இந்த பக்கம் ஓடுறது அந்த பக்கம் ஓடுறது இப்படி ஓடுறது அந்த மாதிரி. ஸோ அதுதான் இன்னைக்கு இருக்கிற டிட்டர்மினேஷனோட பசங்களோட அவங்கள செல்ஃபாக கவர்ன் பண்ணிக்கிற அந்த கெப்பாசிட்டி எப்போ டெவலப் பண்ணிக்கிறாங்களோ அதான் DETERMINATION.
யார் வந்து டிட்டர்மெண்டாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது பெரும்பாலும் அருமையாக சொன்னீங்க சார், அது லீடர்ஷிப் ஸ்கில்ல ஒரு முக்கியமான ஸ்கில் டிட்டர்மைண்டாக இருக்கிறது, ஒரு வெறியோட வைராக்கியத்தோடு இருக்கிறது. இந்த பண்பை வளர்த்து கொள்வதற்கு மாணவர்கள் என்ன செய்யணும்?
இப்போ டிட்டர்மெண்ட் அப்படின்னு வரப்ப நான் சொன்ன மாதிரி அது ஒரு மைண்ட் ஸ்டேட்டஸ் தான். அந்த மைண்ட் ஸ்டேட்டஸில் யார் ரொம்ப ஃபேர்மாக இருக்கிறாங்களோ அவங்க மைண்டுக்குள்ள எனக்கு இதுதான் வேணும் அப்படின்றது அது வந்து ஒட்டாரம் இல்லை, டிட்டர்மெண்டாக இருக்கிறது. அது வேணும்னு வரப்ப அதை நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒத்த சிந்தனை, ஒரே சிந்தனை சொல்லுவாங்கல்ல, ஒத்த சிந்தனை இருக்கணும். அந்த ஒத்த சிந்தனையோட இருக்கக்கூடிய தேவையான செயல்கள் இருக்கணும். எப்போ தேவையான செயல் இருக்கோ அத்தியாவசியமான விஷயங்களை செய்ய மாட்டோம், தேவையில்லாத விஷயங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். ஸோ ஒத்த சிந்தனை அதற்கான செயல் இருக்கிறப்ப நோக்கி பயணிக்கிறப்ப நம்மளோட DETERMINATION டெஸ்டினேஷனை ரீச் பண்றதுக்கான ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஃபேக்டரா இருக்கும்.
அற்புதம். உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தோடு தொடர்புபடுத்தி ஒரு மிக கடுமையான சவால்களுக்கு இடையிலும் கூட ஜெயிப்பதற்கான ஒரு வைராக்கியத்தை எப்படி வளர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்க. மாணவர்களுக்கும் அதுக்கான உத்திகளை சொன்னீங்க. இவற்றை பயன்படுத்தி மாணவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார், வணக்கம்.
மகிழ்ச்சி சார்.